மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் ஆம்லேட்லாம் சாப்பிட்ருவோம் மகளே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு சப்பாத்தி ஆம்லேட் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டே, கேள்விப்பட்டிருக்க மாட்டேன்னு. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு சப்பாத்தியுமே ஆல்ரெடி சுட்டு வச்சிருக்கான் மக்களே. அது மேலே பட்டருமே தோசைக்குள்ள போட்டு அது நல்லா ஹீட் பண்ணி நல்லாவே பட்டரால சுட்டு எடுத்துக்கிறா சப்பாத்தியை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு முட்டையுமே எடுத்து ஒரு ஜாரில் மூணு முட்டையை உடச்சு ஊற்றிக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஆம்லேட் தேவையான பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லிலாம் போட்டுக்கிறாங்க. அதுக்கு தேவையான மசாலாலாம் போடுறாங்க மக்களே. என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உப்பும் போட்டுக்கிறாங்க, அதுக்கு கரம் மசாலா போட்டுக்கிறாங்க, அதுக்கடுத்து தனியா தூளுமே எடுத்து போட்டு அதுக்கடுத்து தோசைகள் நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் சின்னோண்டு பட்டர் பீஸுமே கட் பண்ணி அதை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, உடச்சு வச்சிருக்க முட்டையெல்லாம் நல்லா மசாலாவோட போட்டு நல்லாவே கிண்டுறா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பட்டர்லாம் போட்டு நல்லாவே ஹீட் ஆனது தவால அப்படியே அந்த முட்டையை எடுத்து இறக்கிக்கிறாங்க. அது நல்லா ஓரசீடு நல்லாவே வேக வைக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பட்டரால பொரிச்சு வச்சிருக்க சப்பாத்தியுமே எடுத்து மேலே வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே இன்கிரீடியன்ஸ்லாம் போட போறாங்க மக்களே. என்னென்ன இன்கிரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சைஸான சீஸையுமே எடுத்து அதேமே நல்லாவே திரு திருன்னு திருவி போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே பொடிசு பொடிசா வெட்டி வச்சிருக்க தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து போட்டு அதுக்கு மேலே புதினா தூவி அது தேவையான ரெண்டு மசாலாவும் தூவி அப்படியே நல்லாவே ஹீட் பண்றாங்க மக்களே. ஒரு சைடு நல்லாவே வெந்து முடிச்சதுக்கப்புறம் பொத்துனாப்புல இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெட்டி நல்லாவே ப்ரெஸ் பண்ணி நல்லாவே வேக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, நல்லாவே வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் அது ஒரு நாலஞ்சு பீஸாவே கட் பண்ணிக்கிறாங்க மக்களே. முக்கான ஷேப்ல கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே ஒரு பிளேட்ல எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு மைனஸ் டப்பாமே எடுத்து அப்படியே மயோனஸ்ல எஸ் எஸ் ஷேப்பாவே என்சிஎல் போட்டு அதை அப்படியே கையிலே எடுத்து கொடுத்தா மக்களே. ஸ்பூனு சாஸ்லாம் வச்சு சும்மா சாப்பிட்டு பார்க்க அடிப்பொலியான டேஸ்ட் சும்மா நச்சுன்னே இருந்துச்சு. இதோட பிரைஸை கிட்ட நீங்களே சாக்காயிருவிய. ஃபிஃப்டி ருபீஸ் செல் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தானு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye bye.